எங்களோட ஒரே கோரிக்கை ஒண்ணு, எங்களுக்கு நல்ல தீர்வு காணுங்க. இல்லைன்னா FIR போட்டு கோர்ட்ல எங்களை ஜெயிலுக்கு ஏத்துங்க. ஏன்னா இங்கேயே நாங்க சோறு இல்லாம தான் கஷ்டப்படுறோம்.
ஜெயிலுக்கு ஏற்றுங்க.
அங்க போனாலும் 3 வேளை சோறு இது பண்ணுவோம். எங்களை தயவு செஞ்சு நான் பாரதி தோழரே எங்ககிட்ட பேச விடுங்க.
பாரதி அண்ணா பேச விடுங்க எங்களை. பாரதி அண்ணா எங்களை பேச விடணும். அவர் அட்ஜஸ்ட் பண்ணி
எங்களுக்கான தீர்மானம் என்னன்னு தெரியும்.
அவருடைய பேசுரிமையை
வச்சிருந்தீங்க எங்களை.
இல்லையா நாங்களும் ஜெயிலுக்கு போவோம், நாங்க ரெடி.
பறிக்காதீங்க.
ஆனா அரசு வந்து உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுத்துருக்கு, நீங்க போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டீங்க.
அவங்க பசங்க
இல்ல, நாங்க யாருமே போல.
இல்ல இல்ல யாருமே இல்ல.
2000 பேர் அப்படியே தான் இருக்கிறாங்க.
சரி தோழரே, அரசு நல்லது பண்ணுங்க. நல்லது எங்க நல்லது கேட்டீங்கன்னா நேத்துல இருந்து அரெஸ்ட் பண்ணி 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 விடுறாங்க. 1:30 மணிக்கு பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுட்டு போனா என்ன தோழரே அர்த்தம்? 40 பெண்கள் எங்க இருந்து நாங்க வந்தோம் எங்களுக்கு தான் தெரியும்.
இப்படியே கூட்டு போறது, இப்படியே இந்த மாதிரி வேலை எங்களுக்கு.
வந்து இங்கதான் உட்கார்ந்தோம் காலையில, மறுபடியும் அரெஸ்ட் ஆகுறோம்.
ஒவ்வொரு வாட்டியும் அரெஸ்ட் அரெஸ்ட் அரெஸ்ட்னு ஒவ்வொரு இடத்துலயும் இது
அப்ப என்ன தோழரே
நன்றி தெரிவிச்சு நீங்க ஒரு ஆயிரக்கணக்கான பேர் போராட்டம் பண்ணதா
பண்ணிட்டு இருக்கோம்.
அது? நாங்க
சொல்லி
நாங்க இல்ல,
இல்ல தோழரே, நாங்க கிடையாது, எல்லாம் உங்க கட்சிக்காரங்க. இப்ப என்ன பாக்குறாங்கன்னா மெயின் எங்களை தலித் மக்கள் தானே, எஸ்சி ஜனம் தானே நான் அப்படின்னு சொல்லி தான் எங்களை ஒதுக்கப்படுறாங்க.
எஸ்சி ஜனந்தா.
நாங்க ஒதுக்கப்பட்ட இனம் ஒதுக்கப்படுறாங்க. நான் அந்த ஒதுக்கப்பட்ட வேலையை ஏன் இவங்க தரமாட்டேன்றாங்க?
மேயர் பிரியா பேட்டி கொடுக்கும் போதும் அமைச்சர் sekarbabu கொடுக்கும் போதும் அந்த தூய்மை பணியாளர்கள் எங்களுக்கு தான் வந்து ஆதரவு.
அது எல்லாம்
அவங்க தான் பலகைய வச்சுட்டு பேசினாங்களே, அவங்க தான்
அவங்கெல்லாம் எதுவுமே இல்லை, அவங்க எதுவுமே இல்லை.
பழகிய மறைச்சு வச்சுட்டு பேசுறாங்களே,
பலகைய திருப்பி மறைச்சு வச்சுட்டு பேசினாங்க.
மறைச்சி வச்சிருக்காங்க.
அதுல முக்காவாசி
அந்த மாதிரி
வெட்ட வெளியா தெரியுது அவங்க
கட்சிக்காரங்க.
தெரியுதுல.
பேசுறது மொத்தமா போய்.
எந்தெந்த வார்டுல இருக்கிறாங்களோ அவங்க முகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா கரெக்டா தெரியும். புரியுதுங்களா? இன்னொன்னு ஒண்ணு, அவங்க கவுன்சிலர் வச்ச ஆளுங்க.
சேகர் எல்லாம் மேயர் பிரியாவும் sekarbabu தான்.
கவுன்சிலர் ஒரு ஒரு ஆளுக்கு இவ்வளவு அமௌண்ட்டுன்னு வாங்கி வச்ச ஆளுங்க. அவங்க பேர் பம்பர், அவங்க பேர் பம்பர்.
ஆமா, பணம் கொடுத்து கூட்டுன்னு போன ஆளுங்க.
ஆமா, அவங்க பேர் பம்பர். அதான் அவங்க கவுன்சிலர் வச்ச ஆளுங்க தான் கொண்டு போயிட்டு ஒரு டிவிஷனுக்கு 4 பேருன்னு சேர்ந்துருக்கிறாங்க.
1 மணிக்கு எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டாங்க தர நாராயணா விட்டு போயிட்டாங்க.
தவிர எங்க தூய்மை பணியாளர்கள் போய் சேரல.
நைட்டு 1 மணிக்கு
1
இதுதான் உண்மை.
எங்களுக்கு வண்டி இல்ல, எதுவும் இல்ல, ரோட்லயும் நிக்க கூடாது.
மணிக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இதே மாதிரி அரெஸ்ட் பண்றது கூட்டிட்டு வந்து விடுறது 1 மணிக்கு 12
தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு இப்ப உங்ககிட்ட
ஆமா,
மணிக்கு.
ஏதாவது பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்களா?
இல்ல, யாரும் எங்க கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரல.
இல்ல வரல. யாரு எங்ககிட்ட எங்க தலைமையே பேச வேணாம்னு சொன்னதுக்கு அப்புறம் யாரு வந்து எங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க?
யாரும் வந்து பாக்குறது இல்ல, பேசுறது இல்ல.
நான் எங்க தோழர் மட்டும் எங்களுக்கு இன்னைக்கு உறுதியா நிக்கிறாரு.
பாரதி அண்ணா வந்து பேசுவாரு, அவரே ஒதுக்கி வச்சிருக்காங்க.
புரியுதுங்களா?
அவர் மேல பொய்யான கேஸ் 12
எங்களுக்காக பாடுபட தோழரைய
பொய்யான கேஸ் போட்டு பாரதி அண்ணா தான் எங்களுக்கு எல்லாம் பாக்குறது, அவரே ஒதுக்கி வச்சிருக்காங்க எங்களை.
கேஸுங்களை போட்டு வச்சிருக்காங்க.
பேசக்கூடாதுன்னா அப்ப என்ன தோழரே அர்த்தம்? எங்களுக்கான உரிமையை வாங்கி கொடுக்குறப்ப இதே அவர்கிட்ட நாங்க கேட்டிருக்கிறோம். சரி,
முதல்வர் எங்களை சந்திக்கணும். முதல்வர் எங்களை சந்திச்சு எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்கணும்.
என்னன்னு கேட்கணும்.
அவரு உங்களுடன் ஸ்டாலின் சொல்றது மட்டும் பத்தாது, அவரு நேரடியா வந்து எங்களை
தலித் மக்கள் கோரிக்கையை அவர் சந்திக்கணும்.
தூய்மை பணியாளர்களை ஒருபோதும் திராவிட அரசு கைவிடாதுன்னு சொல்லி முதல்வர் தெரிவிச்சிருக்காரு.
சந்திக்கணும்.
திராவிட அரசு கைவிடாதுன்னு இல்ல, திராவிட அரசு ஒடுக்குமுறை பண்ணுது.
எங்க செஞ்சாரு, எங்க பேசினாரு அவரு?
புரியுதுங்களா? எவ்வளவு உங்களால டயர்டாக்க முடியுமா ஆகுது. பரவாயில்ல தோழரே, நாங்களே வெயிலில் கஷ்டப்பட்டவங்க தான், எங்களுக்கும் முடியும். பார்க்கலாம், கடைசி வரைக்கும் போராட்டம் ஒன்று. ஏன்னா பட்னி பசி எங்களுக்கு பழக்கமான ஒரு விஷயம். எங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
வேலையே இல்லை.
2 மாசம் வேலை இல்லாம வீட்டு வாடகை கொடுக்காம நாங்கள் ரோடு தான். அடுத்த மாசம் எங்களுக்கு பிளாட்ஃபார்ம் தான். புரியுதுங்களா? இப்பவே நாங்கள் பழகிக்கிறோம். கொஞ்சம் கௌரவமா இருந்தோம். கொஞ்சம் கௌரவமா இருந்தோம். அந்த கௌரவத்தை கூட விட்டுட்டு நாங்கள் அடிமட்ட ரேஞ்சுக்கு நாங்கள் இறங்கிட்டோம்.
ஆகஸ்ட் 13ஆம் தேதி உங்களை எல்லாம் கைது பண்ணாங்க, பெருமாறியா கைது பண்ணாங்க. அன்னில இருந்து உங்க வேலை எப்படி இருக்கு, உங்க குடும்ப சூழல் எப்படி இருக்கு?
உங்க குடும்பத்தை 2
2 மாசம் ஆச்சு வாடகை கட்டி,
வாடகை
மாசமா குழந்தை குட்டிங்க எல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு
குழந்தைங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம, எதுவும் கட்ட முடியாம, ஹவுஸ் ஓனர் வந்து வெளியில போன்னு சொல்ற அளவுக்கு நாங்க இங்க இருக்கோம்.
வீட்டு வாடகை கட்ட முடியாது,
நாங்க ரொம்பவும்
ஓகே,
வாடகை வீட்டில் இருக்கோம்.
கஷ்டப்பட்டுட்டு தான் உட்காந்துட்டு இருக்கோம். எங்க இனத்துக்கு யாருக்குமே உதயசூரியன் தவிர வேற எதுவுமே தெரியாது. அவரும் அவங்க அப்பாவும் மட்டும்தான் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க போட்டிருந்தோம் ஓட்டு.
இல்லக்கா, அப்படி இருந்துமே இப்ப இந்த 2 மாசமா உங்களுக்கு இப்ப வேலை
போட்டதுக்கு நல்ல
பனிஷ்மெண்ட் கிடச்சிது எங்களுக்கு.
இல்லைன்னு சொல்றீங்க.
இப்போ உங்க குடும்ப சூழல் எப்படி இருக்கு உங்களுக்கு இப்ப இந்த அன்றாடம்?
அதுதான் சொல்ற தோழரே, இவங்க வந்து எங்க அங்கங்க ஏத்துறது பதிலாக நாங்கள் குடும்பத்தோட வந்துடுறோம். ஏன்னா எங்க தனித்தாய் தான் இருக்காங்க, ரெண்டு ரெண்டு பசங்க இருக்கு, நாங்கள் குடும்பத்தோட வந்துடுறோம். எங்களுக்கு FIR போட்டு ஜெயிலாச்சும் எங்களுக்கு சோற போடுங்க. இல்லையா பணி நிரந்தரம் கொடுத்து எங்களுக்கு கொஞ்சம் கௌரவப்படுத்தணும்னு நினைச்சீங்களா? எஸ்சி மக்கள், தலித் மக்கள் கௌரவப்படுத்தணும்னு அவர் நினைச்சாருனா, நலத்திட்டம் கொண்டு வர அவர் நினைச்சாருனா எங்களுக்கு எங்க பணியை திருப்பி கொடுக்க சொல்லுங்க.
எங்க வேலையை எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க.
இல்லையா எங்களுக்கு FIR போட்டு ஜெயிலுக்கு அனுப்புங்க.
எங்க வேலையை எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க.
நாங்க ரெடி தோழரே.